கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, சக்கரியாவின் பாடலை இன்றைய நாளிலே நாம் தியானிக்கின்றோம். இஸ்ராயலின் கடவுள் போற்றப் பெறுவாராக என்று ஆரம்பிக்கின்ற சக்கரியா, இத்தனை நாள் மனிதர்கள் தங்களுடைய இதயத்தில் வைத்துக்கொண்டு எதிர்நோக்கோடு காத்திருந்த நாள் வந்துவிட்டது என்று அறிக்கையிடுகிறார் சக்கரியா. ஆண்டவர் உரைத்தது நிறைவேறும் என்று நம்பிய சக்கரியா அன்னை மரியைப் போல ஆண்டவர் உரைத்தது நம்பினார். சற்று சந்தேகப்பட்டதனால் அவருடைய வாய் ஊமையானது. ஆனால் கடவுளுடைய அருளால் அது உண்மை என்று நிரூபிக்கப்பட்ட பிறகு கடவுளின் ஆட்சி இங்கே வந்துவிட்டது என்பதை அறிகிறார். எனவே தன்னுடைய மகன் திருமுழுக்கு யோவானை கையில் ஏந்தி கொண்டு, குழந்தாய், நீர் உன்னத கடவுளின் மகன் எனப்படுவாய். மக்களுக்கு ஆண்டவருடைய செய்தியை சொல்லி, மீட்பளிக்கின்ற மன்னிப்பு செய்தியை சொல்லி, ஆண்டவருடைய வழியை ஆயத்தப்படுத்த அவருக்கு முன்னே செல்வாய். எப்படிப்பட்ட ஒரு கனவு பாருங்கள்! அற்புதமான கனவு, எதிர்நோக்குடைய கனவு. கடவுள் எப்படியெல்லாம் செய்யப்போகிறார் என்பதை இந்த மனிதன் கனவு கண்டு அப்படியே பேசுகிறார். அவர் பேசியவாறே வரலாற்றில் நடைபெறுகிறது. இதுதான் இறை மனிதர்கள் காண்கின்ற கனவு. இறை மனிதர்கள் தனக்கு முன்னால் நடைபெறுகின்ற விஷயங்களை அப்படியே கனவு கண்டுகொண்டு அந்த கனவை தன்னுடைய வாழ்க்கையில் தியானித்து தியானித்து தன் வாழ்க்கையில் நடப்பதை பார்க்கிறார். இப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த மனிதர் கடவுளுடைய இந்த அதிசயமிக்க நாளை போற்றி புகழ்ந்து கொண்டாடுகின்ற இந்த சக்கரியாவின் பாடல் ஒவ்வொரு வரிகளும் நமக்கு தியானத்தை கொடுக்கின்றவையாக அமைகின்றன. மேலுமாக இந்த பாதைகளை தயாரிக்க புறப்படுகின்ற திருமுழுக்கு யோவான் ஒரு குரலாக நின்று பேசுவார். அதோடு மட்டுமல்லாமல் இந்த உலகத்தில் இருளில் வாழுகின்ற மனிதர்களுக்கு ஆண்டவர் ஒளியை கொடுக்கப் போகிறார். இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதர்களுக்கு ஒளியை கொடுத்து தன் வாழ்க்கையில் இருக்கின்ற இருளான பகுதிகளை விலக்கிவிட்டு ஒளியுள்ள பாதையில் நடக்கவும், ஒளியை நோக்கி நாம் எப்படியெல்லாம் நடந்து போக வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுக்கவும் இந்த புனித பாடல் நம்மை அழைக்கிறது. எப்பொழுதும் எங்களுடைய பாதைகளை அமைதியின் வழியில் நடத்தி செல்லும் என்று அழகாக முடிக்கிறார் சக்கரியா. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இப்பேற்பட்ட கொடையை கொடுத்த கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த மீட்பளிக்கும் சக்தியை நமக்கு தந்து, கிறிஸ்துவை தந்து, திருமுழுக்கு யோவானினால் தயாரிக்கப்படப்பட்டு நாம் இயேசுவை ஏந்துவதற்காக தயாராக இருக்கிறோம். ஆண்டவரே, இப்பொழுது உமது அடியானை அமைதியுடன் போக செய்கிறீர் என்று இன்று நாமும் ஆண்டவரை கண்ட மகிழ்ச்சியில் சந்தோஷமாக இறைவனை போற்றி புகழ அருள் வேண்டுவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தை எம்மை போற்றுகிறோம். திருமுழுக்கு யோவான் வழியாக ஒளியை குறித்து சான்று பகர்ந்த நீர், மெசியாவை குறித்து சான்று பகர்ந்தீர். ஆண்டவரே, எங்கள் இதயம் மொக்கேற்ற இதயமாக மாறவும் அதன்படி நாங்கள் வாழவும் எங்களுக்கு வரம் தந்தீரே ஆண்டவரே. எப்பொழுதும் அது பிள்ளைகளாய் நாங்கள் வாழவும் திருமுன்னிலையில் நிலைத்திருக்கவும் வரம் தாரும். திருமுழுக்கு யோவானைப் போல எங்களை சுற்றிருக்கின்ற மக்களுக்கு நாங்கள் குரலாகவும் ஒளியை நோக்கி வழிநடத்துகின்ற இறை பிரசன்ன மக்களாகவும் வாழவும் வளரவும் அருள் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.